நகராட்சியிலேருந்து மாநகராட்சி ஆயிடுச்சு. ஊர் விரிஞ்சிட்டே போகிறதுனால நிறைய பார்க் டெவலப் பண்ணியிருக்கோம். மக்கள் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிக்கும் சின்ன சின்ன மினி கிரவுண்டு போட்டிருக்கோம். நல்லாவே வரவேற்பு இருக்குது. குறிப்பாக நம்ம மாநகராட்சி பில்டிங் மெயின் பில்டிங்கில் இருக்கும். பின்னாடி பக்கத்தில் வந்து மீனாட்சிபுரம் கிரவுண்டுன்னு சொல்லுவோம். அதை எஸ்ஏ ஸ்கூலுக்கு முன்னாடி லீஸு கொடுத்துருந்தாங்க 1942. அப்போ நம்ம மாவட்டம் பிரிக்கலை, திருநெல்வேலியோடு இருந்தது. திருநெல்வேலி தான் நம்ம கலெக்டரேட் கொடுத்துருந்தாங்க. ஸ்கூல் கிரவுண்ட் வந்து யூஸ் பண்ணாமல் இருந்தாங்க. திருப்பி ஒரு 2017 நம்ம டெம்பரரி ஃபஸ்ட் ஷெல்ட்ரு மாற்றி அதில் செயல்பட்டே வந்தோம். சில பேர் வழக்கெல்லாம் தொடர்ந்தாங்க. வழக்கெல்லாம் தொடர்ந்ததில் மாநகராட்சி அந்த பிளே கிரவுண்டை பராமரிக்க என்று கொடுத்தாங்க. எல்லா பணியும் நடந்தனால கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சதுனால இந்த கோடை விடுமுறைக்கு வேணும்னு சொல்லி பொதுமக்களோட கோரிக்கை நிறைய இருந்ததுனால, இளைஞர்கள் இப்போ ஸ்கூல் பிள்ளைங்க கோரிக்கை இருந்ததுனால அதை ரெடி பண்ணுறோம். இப்போதைக்கு அவங்களோட விருப்பம் எல்லாமே கிரிக்கெட்டில் இருக்குது. அதனால் கிரிக்கெட் விளையாடுற மாதிரி முதல்ல ரெடி பண்ணி கொடுப்போம். எந்த விளாட்னாலும் அவங்களுக்கு தேர்ந்தெடுக்கிற விளையாட்டுக்கலாம். 1990 உள்ள கிட்ஸுக்கு தெரியும், 79 89 உள்ளவங்க நம்ம தூத்துக்குடியில் வாழ்ந்துருக்கோம் தெரியும். திருப்பி இந்த கிரவுண்டு மக்கள் பயன்பாட்டுக்கு வராதுன்னு அது மிக விரைவில் வர இருக்குது. இப்பவுமே ரெடி தான். இருந்தாலும் வர்றதுக்கு தகுந்த மாதிரி உள்ள சேஃப்டி ப்ரிகாஷன் ஒர்க் மட்டும் நடந்துட்டு இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ மாநகர மக்கள் அனைவருமே வந்து இலவசமாகவே பயன்படுத்திக்கலாம். ஃப்ரீயே கிடையாது, விளாடுறதுக்கு துட்டே கிடையாதுங்க. அதனால் எந்த விளாட்டுனாலும் விளாண்டுக்கலாம். சில ஸ்கூல்லேருந்து நடத்த வர ஆண்டு விளையாடணும், நம்ம வந்து அந்த பராமரிப்பு, அதை குப்பை குப்பை போடக்கூடாது, அதை மட்டும் மெயின்டைன் பண்ணிக்கலாங்க செலவு பண்ணி. மற்றபடி யாருக்கும் எந்த காசும் கிடையாது. மொத்தத்தில் மக்கள் எல்லோரும் வந்து அங்கங்கே ஒரு ஒரு இடத்துல விளாடுறத நகரத்துக்கு மத்தியில் வந்து இருந்த ஒரு மக்கள் ஒரு நல்லா லைக் பண்ணுறாங்கிறது தெரிஞ்சு. விளையாட்டு திடலில் எல்லாத்துக்கும் தெரியும். 89ஆக இருக்கட்டும், 80, 90, 2000 இருக்கட்டும், இப்போ உள்ளவங்களுக்கு மட்டும் தெரியும். இப்போ சமீப காலமாக வேலை செய்யலை, ஒரு 15 வருஷமாகவே வேலை செய்யலை. நிறைய திட்டங்களும் நடந்திருக்கு, அரசாங்க ஃபங்க்ஷன் நடந்திருக்கு, மாநில லெவலில் நடந்திருக்கு, அகில இந்திய லெவலில் நடந்திருக்கு, எல்லா டோர்னமெண்ட்டும் நடத்திருக்காங்க. அந்த நம்மளோட நினைவுகளை திருப்பி கொண்டு வர்றது நிறைய ஒரு அதை விரும்புகிறாங்க. 89 90 கிட்ஸ் எல்லாம் விரும்புகிறாங்க. அந்த நினைவெல்லாம் திரும்ப ஒரு நம்பிக்கை இருக்குது. மக்களுக்கு ஏற்ப முதலமைச்சர் உத்தரவுக்கு இணங்க பல்வேறு நடவடிக்கை எடுத்து வர்றதில் இதுவும் ஒரு திட்டம். தூத்துக்குடி மாநகர மக்களுக்கு ஒரு கோடைக்காக இருந்தாலும் சரி, எந்த நேரமும் விளையாட்டு மைதானம் சிறப்பாக இருக்கும். வருங்காலத்தில் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது எப்படி இன்னும் டெவலப் பண்ணணும், கேலரி டைப்பாக என்னங்கிறத மக்களோட, அதான் விளையாட்டு வீரரோட கோரிக்கைப்படி செயல்படுத்துங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.